வணக்கம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் இரா ராஜா. இப்போ நம்ம இருக்கிறது வந்து புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆய்வு நிறுவனம். எண்ணற்ற மாணவர்களின் அறிவு சார்ந்த, தமிழ் சார்ந்த, மொழி சார்ந்த உயர்கல்வியை அடித்தட்டு ஏழ்மை நிலை மாணவர்களுக்கு உலகளாவிய உயர்த்துவதற்கு உந்துதல் சக்தியாக இருந்த புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆய்வு நிறுவனம் கடந்த 3 ஆண்டுகளாக இயங்காமல் இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னா, ஒரு தாயின் கருவறையில் இருக்கின்ற இதய துடிப்புள்ள குழந்தையை தன் வெற்று கரங்களால் தாயின் கருவுக்குள் கையை விட்டு அந்த குழந்தையை பிறக்கும் முன்னே பிழிந்து, பிரித்து, பிழிந்து, பிடுங்கி எறிவது போன்ற ஒரு கொடுமையான சூழல். தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய வரமாக இருந்த மொழியியல் பண்பாட்டு ஆய்வு நிறுவனத்தை மீண்டும் இயக்காதது. கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு இளைய தலைமுறையின் எதிர்கால உயர் கல்வி முறையை தடை செய்து ஒரு இளைய தலைமுறையையே வீணாக்கியுள்ளோம் என்பதை நாம் உணர வேண்டும். புதுச்சேரி அரசு விரைந்து அடுத்த வருகின்ற கல்வியாண்டிலாவது மீண்டும் இந்த மொழியியல் பண்பாட்டு ஆய்வு நிறுவனத்தை மீண்டும் இயக்குவதற்கு பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர், மதிப்புக்குரிய இந்த துறை சார்ந்த இயக்குனர், செயலர் மற்றும் துறை சார்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ் மொழியை, எனது தாய்மொழியை காப்பதற்கு மீண்டும் மொழியியல் பண்பாட்டு ஆய்வு நிறுவனத்தை மீண்டும் இயக்க வேண்டும் என்பதை Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கம் சார்பாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.